Hi friends, welcome to Anjali Family. இன்றைக்கி நாம் அஞ்சலி ஃபேமிலியில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க என்னன்றதை பார்க்கலாம். இப்போது நாம் வந்து ரொம்ப வந்து மழையே பெய்யாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோங்க நம்ம குடும்பம், நம்ம இதில். இப்போ வந்து மழை அவ்வளோவா மழையே இல்லை, ரொம்ப வெயில், வெயில் தாக்கம் தாங்க முடியல, வெயில் அவ்வளோ வெயில் அடிக்குது. ஆனால் நம்ம வந்து ஏதாச்சும் ஒன்று செஞ்சே ஆகணும், ஏதாச்சும் ஒன்று பண்ணியே ஆகணும், ஓடணும், நம்ம வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், நம்ம வந்து ஏதாச்சும் ஒன்று பண்ணிகிட்டே இருக்கிறோம் இல்லைங்களா? இப்போது நம்ம வந்து கடவுள்கிட்ட எதுனா வேணும்னா நம்ம கடவுள்கிட்ட வேண்டுறோம், எனக்கு இது வேணும் அது வேணும்னு. அதே மாதிரி தான் ஒரு ஆள் வந்து வேண்டுறாரு, கடவுளே நான் வந்து இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறேன், எனக்கு வந்து 300 ரூபாய் வந்து வேணும், இந்த கஷ்டத்தில் எனக்கு 300 ரூபாய் எங்கேருந்து கிடைக்கும், நான் போய் யார்கிட்ட கேட்பேன்? ஆனால் என்னன்னா ரொம்ப மழை இல்லாமல், மழை இல்லாமல், தண்ணி இல்லாமல் எங்கேயுமே வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். குடிக்க தண்ணி கூட கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா மழை பெய்யல, மழை பெய்யாததுனால வந்து ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம். இந்த கஷ்டமான சூழ்நிலையிலையும் ஒரு ஆள் வந்து கேட்குறாப்படி, எனக்கு 300 ரூபாய் வேணும், நான் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்கிட்ட ஒத்த ரூபாய் இல்லாமல் நான் இருக்கிறேன், கடவுளே எனக்கு வந்து 300 ரூபாய் கிடைக்கிறதுக்கான வழியை சொல்லுங்கள், எனக்கு 300 ரூபாய் இப்போ அவசரமாக அது வேணுமே வேணும் எனக்கு அப்படின்னு சொல்லி வேண்டுறாரு. அப்போ வந்து கடவுள் வந்து சொல்கிறாரு, 300 ரூபாய் வேணும் அப்படின்னா போயிட்டு இல்லை கடவுள்கிட்ட வேண்டுறாரு, எனக்கு வேணும் 300 ரூபாய் வேணும்னு சொல்லி வேண்டும்போது இவர் வீட்டுக்கு அப்போ சாமி கிட்ட போயிட்டு வேண்டிட்டு போயிட்டு ஏதோ வெளியில் போய் வேலை செஞ்சுட்டு திருப்பி சாமி கிட்ட வரும்போது அது அங்கே ஒரு கவர் கிடைக்குது. அந்த கவரில் ஓ ஏதோ கவர் இருக்குது, என்ன இருக்குது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து பார்க்கும்போது அதில் 30 ரூபாய் இருக்குது. சரிங்களா, 30 ரூபாய் இருக்குது. கடவுளே நான் 300 ரூபாய் கேட்டேன், நீங்கள் வந்து எனக்கு 30 ரூபாய் கொடுத்துருக்குறீங்களே, இதை வச்சு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட கேட்குறாரு. அப்போது கடவுள் வந்து சொல்கிறாரு, இந்த 30 ரூபாய் வந்து பக்கத்து தெருவில் இருக்கிற ஒரு பாலு கிட்ட எடுத்துன்னு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிற. அப்படி என்னது, நானே 300 ரூபாய் இல்லைன்னு சொல்லிட்டு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், 30 ரூபாய் தானே கிடச்சிருக்கு, இதை வச்சு என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் இதையும் எடுத்துன்னு போய் பக்கத்தில் கொடுத்துருங்க, பாலுக்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களே, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டால், நான் சொன்னதை நீ செய் அப்படின்னு சொல்லி கடவுள் சொல்கிறாரு. சரி, வேறு வழி இல்லாமல் இவரும் பக்கத்து தெருவுக்கு போகிறாரு. பக்கத்து தெருவில் போயிட்டு கதவை தட்டுறாரு. கதவை தட்டும்போது வந்து கதவு வந்து பாலுன்றவர் வந்து கதவை திறக்கிறாரு. கதவை திறந்துட்டு கடவுளே, அவர் வந்து வேண்டின்னு இருக்கிறாரு, கடவுளே எனக்கு 30 ரூபாய் இருந்துச்சுன்னா இன்னைக்கு நான் வந்து என் பிள்ளைங்களுக்கும் நானும் சாப்பாடு சாப்பிட்டுக்குவோம், எங்களுக்கு 30 ரூபாய் கொடுங்க, ரெடி பண்ணி கொடுங்க, இன்னைக்கு கொடுத்தீங்களன்னா தான் இன்னைக்கு நாங்கள் பட்னி இல்லாமல் எங்கள் குழந்தைங்களுக்கு வந்து நாங்கள் சாப்பாடு கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேண்டின்னு இருக்கிறாரு. அப்போது இவர் என்ன பண்ணுறாரு, இந்தாங்க 30 ரூபாய் கடவுள் உங்ககிட்ட கொடுக்க சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. அப்போது அவர் வந்து பார்த்தீங்களா, எவ்வளோ கடவுள் இருந்து எவ்வளோ நல்லவர் இல்லை கடவுள், எனக்கு வந்து கேட்ட உடனே எங்களுக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு, ரொம்ப சந்தோஷம், இந்த மாதிரி ஒரு கடவுளை நம்ம பார்க்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்க. வாங்கிக்கின்னு அன்னைக்கு அவங்க சாப்பிட்டுக்கிறாங்க. இவர் வந்துடுறாரு. இவர் வந்து நினைக்கிறாரு, கடவுள் நல்ல ஒரு கடவுள் தான், ஆனால் உங்களுக்கு மட்டும் உதவி செஞ்சிருக்கிறாரு, எங்களுக்கு செய்யலை, எனக்கு வந்து கைவிட்டுட்டார் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டுட்டு வந்து வீட்டுக்கு வந்தாக்கா வீட்டில் இன்னொரு கவர் இருக்குது. அந்த கவரில் வந்து 300 ரூபாய் இருக்குது. அப்போது சொல்கிறாரு, கடவுளே இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை என்ன வரும்போதெல்லாம் நீங்கள் உதவி பண்ணுற ஒரு நல்ல கடவுள் இல்லையா, உங்களை விட நான் உங்களை வந்து நான் தப்பாக நினச்சிக்கினேன், என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற. அப்படி அவ்வளோதாங்க. அதை வச்சுட்டு அவரும் சந்தோஷமாக இருக்கிறாரு. நன்றி. அடுத்த ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், பாபாய்.